காதல் கதைகளை தொடர்ந்து கேட்டு ரசிக்க அம்மு இளையாள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கதை சார்ந்த உடனடி அப்டேட்டுகளை பெற பெல் பட்டனை தட்டி விடுங்க. கதை கேட்கலாம் வாங்க. இன்னைக்கு நாம கேட்டு ரசிக்க போற கதை அம்மு இளையாள் அவர்களின் வைகை நதி. 9. கூடைக்குள் கோழியை அமுக்கி வைப்பது போல் அந்த இருட்டில் பல மனிதர்களை அடக்கி வைத்திருந்தது திரையரங்கம். போதும் என்ற அளவிற்கு நான்கு புறமிருந்தும் குளிர். அவரவர் தரத்திற்கு ஏற்ப முதல் இருக்கை, இரண்டாம் இருக்கை, மூன்றாம் இருக்கை என்றிருந்தது. மூன்றாவது இருக்கை இரு நபர்கள் அமரும் வசதியில் இருந்ததால் இரண்டு இருக்கைகளை தேர்ந்தெடுத்திருந்தான். ஒன்றில் இரு பிள்ளைகளையும் அமர வைத்தவன் அவர்களுக்கு பின்னால் இருக்கும் இருக்கையில் மனைவியோடு 3 மணி நேரம் இருக்க போகும் குஷியில் அமர, அப்பா கிட்ட போய் உட்காருதியா என அவன் எண்ணத்தில் இடியை இறக்கினான். வைஷு எழுந்து போ, தியா உட்காரு, நீ போ, அப்பா சொல்ற நீ அங்கேயே உட்காரு. இருவரும் தியாவை வைத்து பட்டிமன்றம் நடத்தி கொண்டிருக்க, உன்னை வச்சு கேம் ஆட பாக்குறாங்க அக்கா, உஷாரா படத்தை மட்டும் பாரு என்றது சின்னவாண்டு. எப்ப பாரு நடுவுல என்னை இழுத்து வச்சு ஃபன் பண்றதே உங்களுக்கு வேலையா போச்சு நரேன். அதுக்குதான் என்ன மாதிரி உஷாரா இருக்கணும். அம்மா முறைக்கிறாங்கடா என்ன. அப்படித்தான் கொஞ்ச நேரம் முறைப்பாங்க, நீ கண்டுக்காம கம்முனிரு. அம்மா சும்மா உள்ளாய்க்கு நின்னுட்டு அப்பா கூட உட்கார போயிடுவாங்க. அம்மா பாக்குறத பார்த்தா படம் வேணான்னு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவாங்க போல. அவங்க இங்க வந்ததே சமாதானம் ஆகதான். படம் முடிச்சுட்டு போறதுக்குள்ள ரெண்டு பேரும் சைடரே ஆகிடுவாங்க பாரு. அது எப்படிடா கரெக்டா சொல்ற? வேற இருந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன்க்கா. உன்ன மாதிரி தாண்டா நானும் பாத்துட்டு இருக்கேன். எனக்கு இவங்களுக்குள்ள சண்டைனே தெரியலையே. அதுக்கெல்லாம் ஞானக்கண் வேணும். சிறியவர்கள் இருவரும் சத்தம் கேட்காமல் தங்கள் காதுகளுக்குள் முணுமுணுத்துக் கொள்ள எழுந்து செல்லாத மகளை மீண்டும் எழச் சொன்னாள் வைஷ்ணவி. தன்னவள் செயலில் கடுப்பானவன் அங்கிருந்து எழுந்து செல்ல முற்பட வீம்பை விட்டு அவன் கைப்பிடித்தவள் அவனோடு சேர்ந்தமர்ந்தாள். திரையில் கதாநாயகர்கள் கொஞ்சிக் கொண்டிருக்க எந்நேரமும் கொஞ்சிக் குழாவும் ஜோடிகள் ஆளுக்கு ஒரு பக்கம் முறுக்கிக் கொண்டு அமர்ந்திருந்தார்கள். காலை வரை செய்ததை விட இப்பொழுது மனைவி செய்ததில் கோபம் வந்துவிட்டது கைலை மாறனுக்கு. அதனால் சமாதானம் செய்ய வந்தவன் சமாதானமாகாமல் திரும்பிக் கொண்டிருக்க, மாறா என்றழைத்தாள். பேசாதடி, என் பக்கத்துல உட்கார கூட முடியாத அளவுக்கு ஆயிட்டேனா? சாக போறேன்னு ஒருத்தி அழும்போது எப்படி போகாம இருக்க முடியும்? நம்ம கல்யாண நாள் முடிஞ்சது கண்டிப்பா சொல்லி இருப்பேன். இத்தனை தடவை சொல்லியும் ஏண்டி என்ன நம்ப மாட்டேங்கிற? உன்னை நம்பலன்னு நான் சொன்னேனா? நம்பாம தானே காலையில இருந்து என்கிட்ட பேசாம இருக்க. இவ்வளவுதான் நீ என்ன புரிஞ்சு வச்சிருக்க லட்சணம் என்றவள் முகத்தை திரும்பி பார்த்தான். அவனை பார்த்தபடி அமர்ந்திருந்தவள், பயமா இருக்கு மாறா என்று கண் கலங்க சட்டென்று அவளை தன்னோடு அணைத்துக் கொண்டான். அவ எமோஷனலா பிளாக்மெயில் பண்றதுக்கு நீ பயந்துட்ட மாறா. அதோட ரிஃப்ளெக்ட் தான் இன்னைக்கு அவ திரும்பவும் கூப்பிட்டது. இதே மாதிரி திரும்பவும் சாக போறேன்னு சொல்லி பயம் காட்டினா தாலி கட்டிடுவதானே? ஏ லூசு, என்ன என்ன நினைச்சிட்டு இருக்க? எவளாவது கூப்பிட்டா தாலி கட்ட போயிடுவனா? நீ என்ன ரொம்ப காதலிக்கிற, எனக்கு மனசார துரோகம் பண்ண மாட்டேன்னு நம்புற. அதே நம்பிக்கை உனக்கும் இருக்கிறதாலதான் இப்படி ஆணித்தரமா பேசுற. ஆனா கொஞ்சம் நான் சொல்றத உன் மூளைக்கிட்ட சொல்லி யோசிச்சு பாரு, அது சொல்லும் நேத்து நீ பயந்துதான் அவளை பார்க்க போனேன்னு. வைஷ்ணவி சிறு விசும்பலோட பேச்சை நிறுத்தி கொள்ள அமைதியானவன் மனதிற்குள் அவள் சொல்லிய வார்த்தைகள் உண்மையாகவே பயந்துதான் அங்கு சென்றான். பவித்ரா இது போன்று செய்யும் ரகம் என்பதை நன்கு அறிவான். பணி செய்யும் இடத்திலே தனக்கொன்று வேண்டுமென்றால் எப்படியாவது அடம் பிடித்து வாங்கிவிடுவாள். ஒரு வருடம் ஆன பின்னும் தன் பின் சுற்றி கொண்டிருப்பவளை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தள்ளி வைத்து பார்த்து விட்டான். விலகி இருக்கிறாளே தவிர இவனை மறக்க தயாராக இல்லை. அப்படிப்பட்டவளின் வார்த்தைக்கு செவி மடுக்கவில்லை என்றால் நிச்சயம் சொன்னதை செய்வாள் என்ற பயத்தில்தான் அறக்க பறக்க ஓடினான். நேற்று இத்தோடு தொந்தரவு செய்ய மாட்டேன் என்றவள் இன்று மீண்டும் மனைவி சொல்லியது போல் அழைத்திருக்கிறாள் என்றால் தன்னுடைய பலவீனத்தை பார்த்து அடிக்க பார்க்கிறாள் என்ற அர்த்தம் புரிந்தது. இதிலிருந்து எப்படி வெளிவரப்போகிறோம் என்ற பயம் மெல்ல அவனை சூழ ஆரம்பித்தது. கைலையின் அமைதியை வைத்து அவன் மனதை படித்தவள், என் புருஷன் இன்னொருத்தி கிட்ட போயிடுவாரோன்ற பயம் எவ்வளவு கொடுமை தெரியுமா மாறா? இந்த ஒரு நாளையே என்னால தாக்கு பிடிக்க முடியல. வாழ்க்கை முழுக்க நடந்துட்டா என்னடா பண்ணுவ? உன்னை யாருக்கும் என்னால விட்டு தர முடியாது. நீ ஏன் புருஷன், எப்பவும் எனக்கு மட்டும்தான். இத்தனை நாளா என்ன தாண்டி நீ எதுவும் பண்ண மாட்டேன்ற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. இப்ப என்னையும் தாண்டி போறத பார்க்கும் போது அதற்கு மேல் அவளால் பேச முடியவில்லை. முகத்தை மூடிக்கொண்டு அழுபவளின் நிலையை காண சகிக்காது ஒட்டி அமர்ந்து அணைத்து கொண்ட கைலை மாறன், சாரி வைஷு, போன் வந்தது உங்ககிட்ட சொல்லி இருக்கணும். பயத்துல ஏதோ தெரியாம பண்ணிட்டேன். சத்தியமா இனிமே எது நடந்தாலும் உங்ககிட்ட சொல்றேன். நீயும் நானும் சேர்ந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவெடுப்போம். நீ அழுறத பாக்குற தெம்பு எனக்கு இல்ல. கண்ணீரை துடைத்து விட்டான். அவன் வயிற்றை இறுக்கமாக கட்டி கொண்டவள் காலையிலிருந்து சேர்த்து வைத்த அழுகையை மொத்தமாக சத்தம் வராமல் இறக்கினாள். கட்டி அவனின் அணைப்பு இறுகிக் கொண்டே சென்றது அவள் துயரத்தில். நாலு அடி கூட அடி, இப்படி அழாத. நான் உன்னை சந்தேகப்படல மாறா, வாழ்க்கைய சந்தேகப்படுறேன். என்னை இந்த கடவுள் உங்ககிட்ட இருந்து பிரிச்சுடுவானோன்னு நினைச்சு பயப்படுறேன். அந்த மாதிரியெல்லாம் எதுவும் ஆகாது வைஷு. எவ்வளவு ஒருத்தி உன்னையும் என்னையும் பிரிச்சுடுவாளா? அவ்வளவுதானா நமக்குள்ள இருக்கிற அந்யோன்யம்? அப்புறம் எதுக்கு என்கிட்ட சொல்லாம போன? அது ஒண்ணு மட்டும்தான் நான் பண்ண தப்பு. அப்படி ஒரு தப்ப திரும்ப செய்ய துணியாத அளவுக்கு நல்ல பாடம் கத்துக்கிட்டேன். இனிமே இந்த தப்பு மட்டும் இல்லை, எந்த தப்பு பண்ணவும் என் மனசு துணியாது.
பொய் சொல்லாத போடா. சத்தியமாடி அவன் பாவமாக கூறியதும் வெடுக்கென்று விலகியவள், இன்னொரு தடவை சத்தியம் அது இதுன்னு பேசுன கொள்ளு கட்டி எடுத்து வாயில சொறியிருவேன் என கையை வாயில் சொருவது போல் எடுத்துச் செல்ல பயந்து தன் வாயை மூடிக்கொண்டான் கைலை மாறன். நடிக்காத. என்னடி இப்படியெல்லாம் பேசுற? நீ பண்ண காரியத்துக்கு வேற எவளாவது இருந்திருந்தா விளக்கு மாத்தால அடிச்சிருப்பான். இன்னைக்கு கல்யாண நாள இருக்கவோ விட்ட, இல்லனா நீயே அடிச்சிருப்ப என அப்பாவியாக சொன்ன கணவனை கண்டமெனிக்கும் முறைத்தாள் வைஷ்ணவி. வாயில் சனியன் நாட்டியம் ஆடுவதை உணர்ந்து போட்டு போட்டு கொண்டவன் சமாதானம் என கையை ஹார்டின் ஷேப்பில் வைக்க முகத்தை திருப்பிக் கொண்டாள். செல்லம் இல்ல, பட்டு இல்ல, பொம்மை இல்ல, தங்கம் இல்ல, மாறா பாவம் இல்ல. கொஞ்சம் பொழுதெல்லாம் அமைதியாக இருந்தவள் பாவம் என்றதும் இல்ல என்றிட வைஷு சினுங்கினான். தாஜா செய்து தன்னை நெருங்க நினைக்கும் கணவனின் எண்ணத்தை படித்தவள் கண்டு கொள்ளாமல் திரையில் கவனமாக முதல் அஸ்திரம் தோல்வியில் முடிந்ததால் இரண்டாம் அஸ்திரத்தை கையில் எடுத்தான். தள்ளி அமர்ந்தவளை உரசி அமர்ந்தவன் ஒரே குளிரு என கட்டி அணைக்க காலை ஓங்கி மிதித்து தள்ளி அமர வைத்தாள். முகத்தை 4 மாடிக்கு தூக்கி வைத்தவன் அன்பு ஒன்றுதான் அனாத என்க ஹா என்றவள் முறைப்பில் எவனோ என்னத்தையும் சொல்லிட்டு போயிட்டான் விடு வைஷு அவள் மடியில் படுத்தான். இப்ப நீ எந்திரிக்கல ரகளையே நடக்கும். சமாதானம் முடியாது. உன் புருஷ பாவண்டி, கல்யாண நாள் அதுவுமா கெஞ்சு கெஞ்சுன்னு கெஞ்சுறான். கொஞ்சம் கருணை காட்டுனா குறைஞ்சா போயிடுவ. இடம் கொடுத்தா மடம் பிடிக்கிற ஆளு நீ. ஹை ஐடியா நல்லா இருக்கே. உள்ளங்கையை பரபரக்க தேய்த்து கொண்டவன் அவள் இடையில் கை நுழைத்து கிச்சு கிச்சு செய்ய தன் வாயை கொடுத்து தானே தன் பலவீனத்தை தெரிவித்தவள் மோரோ பிளீஸ் என்றாள். அப்போ சமாதானம். நோ. அப்படியா என்றவன் இன்னும் வேகமாக கிச்சு கிச்சு மூட்டினான். சுற்றியும் ஆட்கள் இருப்பதால் ஒன்றும் செய்ய முடியாமல் வளைந்து நெளிந்து ஒரு வழியானவள் ம் என தலையாட்ட ஹார்டின் வைத்தான். பாதியாக இருந்ததை முழுதாக்கினாள் தன் கையை இணைத்து. லவ் you D என மனமாற புன்னகைத்தவன் அவள் தோளில் தலை சாய்த்துக் கொள்ள லவ் you புருஷ் நெற்றியில் முத்தமிட்டாள். இருவரும் நெருக்கமாக அமர்ந்து கைகளை இணைத்துக் கொண்டு காலையிலிருந்து பேசாத காதல் மொழிகளை பேசத் துவங்கினார்கள். ஊரே திரையில் இருப்பவர்களை பார்த்து கொண்டிருக்க அந்த ஊரையே மறந்து இருவரும் பார்க்க துவங்கினார்கள். 4 கண்களும் போருக்கு பின் கிடைத்த வெற்றியில் காதல் மகுடத்தை சூட்ட தனிமையில் இருப்பதாக உணர்ந்து தங்களை மறந்தார்கள். வைஷு என்றவன் இழுவையில் உடல் கரைந்து வேணாமாரா என மோகத்தில் மறுக்க வேணும் வேணும் ஒன்னே ஒண்ணு வேணும் உதட்டை குவித்தான். ஒன்னே ஒண்ணுதான். தலைவன் குஷிக்கு அளவே இல்லாமல் போனது. அவள் கொடுத்த சம்மதத்தில் உதட்டை ஈரமாக்கி கொண்டவன் நெருங்கி வர வெட்கம் வந்தாலும் தலை குனியாது நெருங்கி வரும் உதட்டை கவ்வ தயாராக இருந்தாள். இரு உதடுகளும் தனக்கான தேவையை தீர்க்க தயாரான நொடி பட்டென்று யாரோ விளக்கை எரிய விட அடித்து பிடித்து தள்ளி அமர்ந்தவர்கள் அப்போதுதான் எங்கிருக்கிறோம் என்பதை உணரத் துவங்கினார்கள்.
எப்போதும் போல் அவர்களுக்கு யோசிக்க நேரம் கொடுக்காது இரு பிள்ளைகளும் வந்து மடியில் அமர்ந்து கொள்ள ரகசியமாக முத்தமிட்டு கொண்டனர் விழிகளால். நதி 10. பாதி நேரம் சமாதானத்திற்கு சென்றுவிட மீதி நேரம் கொஞ்சலுக்கு சரியாய் போனது. கடைசி வரை பணம் போட்டு டிக்கெட் வாங்கியவர்கள் படத்தை பார்க்கவே இல்லை. படம் முடியும் நேரத்தில் நரேன் தூங்கிவிட பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு உணவகம் சென்றனர். உனக்கு என்ன வேணும் தியா? தோசை. டெய்லி வீட்டுல அதை தானடி சாப்பிடுற, வேற ஏதாச்சும் சாப்பிடு. செல்ல மகள் தந்தையை பார்க்க, அவளுக்கு பிடிச்சதை சாப்பிடட்டும் விடு ஐஷோ, மகள் பக்கம் பேசினான். ஹோட்டலுக்கு வர்றது புதுசா சாப்பிட்டுட்டு போகதான். இங்க வந்து தோசைனா எப்படி மாறா? நல்ல தோசை சாப்பிடலான்னு ஆசைப்பட்டாலும் என்னவோ. எது செல்லம், நீ வேற ஏதாச்சும் சாப்பிடுமா? மனைவியின் ஒற்றை வார்த்தையில் சரணடைந்தவன் மகளை பகைத்துக் கொண்டான். முகத்தை தூக்கி வைத்துக் கொண்ட செல்ல மகள் வேறு ஒன்றை தேர்வு செய்ய, நரேன் என்று பிள்ளையை எழுப்பினாள் வைஷ்ணவி. அவனை எதுக்கு எழுப்பிட்டு இருக்கா? எந்திரிச்சா நம்ம யாரையும் சாப்பிட விட மாட்டான். அதுக்காக பிள்ளைய பட்டினியா படுக்க சொல்றீங்களா? அவனா பட்டினி? பெரிய பாப்கார்னு, பப்ஸு, கூல்ட்ரிங்க்ஸ்னு வயித்த தண்ணி தொட்டி மாதிரி நிரப்பி வச்சிருக்கான். உங்க பொண்ணு சாப்பிடலையா? சாப்பிட்டா, ஆனா உன் பையன் அளவுக்கு இல்ல. ஆமா ஆமா, நாங்க பார்த்தோமே. சரி, அவனுக்கு 2 இட்லி போதும். நம்ம பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ், பரோட்டான்னு சாப்பிடலாம் என மகளுக்கு சைகை காட்ட தம்பியை பார்த்தவள் கமுக்கமாக சிரித்தாள். உணவகத்திற்கு செல்லலாம் என்றதுமே முழிப்பு தட்டிவிட்டது சின்னவாண்டுக்கு. இருந்தும் சிவாஜி கணேசனாக தன் நடிப்பை தொடர்ந்து கொண்டிருக்க அப்பனானவன் தன் ரத்தத்தை கண்டு கொண்டான். சின்னவாண்டு எப்போது சாப்பிட வந்தாலும் ரகளை செய்யும். அதனாலேயே கைலை கண்டிப்போடு நடந்து கொள்வான். போன முறை தனக்கு தனியாக ஒரு பிரியாணி வேண்டும் என்று அடம் பிடித்து வாங்கியவன் 4 வாய் கூட சாப்பிடவில்லை. கை வைத்து அவன் செய்த செயலால் வேறு யாரும் அதை சாப்பிடவும் முடியவில்லை. அதிலிருந்து அவன் கேட்டதை வாங்கித் தர மாட்டான் கைலை. இதை அறிந்துதான் தூக்கத்தில் கலக்கத்தில் இருந்து எழுந்து அழுவது போல அழுது தனக்கு வேண்டியதை வாங்கிக் கொள்ளலாம் என்று நடித்துக் கொண்டிருக்கிறான். தியேட்டர்ல எனக்கு வயிறு ஃபுல்லா இருக்கு, நைட் சாப்பிட மாட்டேன்னு என்கிட்ட சொன்னாப்பா, அதனால அவனுக்கு அந்த 2 இட்லி கூட வேண்டாம். அக்காவின் பேச்சில் அதிர்ந்தவன் இமையை படபடக்க செய்து தன்னை மேலும் காட்டி கொடுத்து விட, தூங்கிட்டு இருக்க பிள்ளைய வம்பு இழுக்கிறீங்களா முறைத்தாள் வைஷ்ணவி. அவளை சீண்டி மகனை பார்க்க சொல்ல செல்ல மகனை விட்டு கொடுக்க முடியாது பேசி சமாளித்தாள். தந்தை மகள் கூட்டணி அந்த பேச்சை கண்டு கொள்ளாது கேலி செய்து, தியா செல்லம், அந்த ஐஸ்கிரீமை கேட்டல்லடா, அதையும் வாங்கிக்கோ என்றிட, அப்பா 2 வேணும் கேட்டாள். உனக்கு இல்லாததாடா செல்லம், இந்த குட்டி குரங்கு எந்திரிக்கிறதுக்குள்ள என்ன வேணுமோ வாங்கிக்கோ, அவனுக்கு இதை பத்தி எதுவும் தெரியக்கூடாது என்றதும் வெடிக்கின்ற அன்னையின் தோள் மீது இருந்து எழுந்தவன் இருவரையும் கடுப்பாக முறைத்தான். மூவருக்கும் சிரிப்பை அடக்க முடியவில்லை. வைஷ்ணவி மகனுக்காக கட்டுப்படுத்த எதிர்கட்சி இரண்டும் வெறுப்பேற்றியது. உதட்டை பிதுக்கி அன்னையின் மார்போடு சுருண்டு கொண்டவன் அழ, நடிக்காதடா என்று தலையை தட்டினான். ஏற்கனவே அழுது கொண்டிருந்தவனை சீண்டியதால் வைஷ்ணவி சண்டையிட்டாள். இவனை சாதாரணமான ஆளுன்னு நினைக்காத வைஷு, தியேட்டர்ல இவன் பேசுனதெல்லாம் கேட்டியா என நரேன் காதை பிடித்து திருகியவன், எங்க அந்த ஞானக்கண்ணை காட்டு போக்கலாம் என்றிட அவ்வளவுதான். அந்த உணவகமே திரும்பி பார்த்தது இவர்களை. வைஷ்ணவியாலும் அடக்க முடியவில்லை. தரையில் படுத்து உருண்டு பிறண்டு பிரளயம் செய்ய ஆரம்பித்தான். அனைவரும் பார்ப்பதால் மகனுக்கு அடங்கி போன கைலை கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து வீட்டிற்கு சேர்ந்தான். பால் காய்ச்சி கொண்டிருந்தவள் பாதத்தை ஊர்ந்து உரசிய கைலை மாறன் உள்ளங்கையை பிடிக்க வருடம் தவறாமல் நடக்கும் ஒன்று என்பதால் சிரிப்போடு தன் வேலைகளை கவனித்துக் கொண்டிருந்தாள். வெள்ளி கொலுசை இரு கால்களிலும் மாட்டி விட்டவன் ஆசை தீர முத்தம் கொடுத்து விட்டு அணைத்தான். வருஷத்துக்கு ஒரு கொலுசை மாட்டி விடுற, அப்படி என்ன மாறா இருக்கு இதுல? இதுல தாண்டி எல்லாமே இருக்கு. எனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டேன், அதுக்காக இப்படியா? உனக்கு பிடிச்சது இப்ப எனக்கும் பிடிச்சது. உனக்கு ஏன் பிடிக்கும்னு எனக்கு தெரியும். ஏன் என்றவன் குரலில் அப்பட்டமான மோகம். அதை உணர்ந்ததும் பெண்ணுக்குள் ஒளிந்து கொண்டிருந்த ஆசை துளிர்விட்டு தலைகுனிய வைத்தது. பசங்க இந்த ரூம்ல தூங்கட்டும், நம்ம அந்த ரூம்க்கு போகலாம். காதில் மீசையை உரச கழுத்தை சாய்த்து அந்த மீசை முடியை ஒதுக்கி விட்டவள், அதுக்கு முதல்ல உன் பசங்க தூங்கணும் என்றாள். தியாக்கு ஆல்ரெடி தூக்கம் வந்துருச்சு. உன் பையன் தான் வேணும்னே சதி பண்றான். அவன் பேச்சுக்கு போலன்னா தூக்கம் வராது உங்களுக்கு என கட்டியவள் தள்ளி விட்டாள். ஆத்தாடி, முறைக்கிறத பார்த்தா மகன் மேல இருக்கிற பாசத்துல பிள்ளைங்களோட படுத்துருவாளோ. உஷாராகி கல்யாண நாளுக்கு ஸ்பெஷலா ஒரு ரொமான்ஸ போட்டுடுடா மாறா. கோச்சிக்காதடி பொண்டாட்டி, நான் அவனை தூங்க வைக்க ட்ரை பண்றேன், சீக்கிரம் வந்து சேரு. கன்னத்தில் முத்தமிட்டு சென்றவனை மடக்கி பிடித்து மேலிருந்து கீழாக பார்த்தாள். ஆணுக்கு வெட்கம் வரும் தன் மனம் கவர்ந்தவளின் தோலுரிக்கும் பார்வையில். வெட்கத்தை கட்டுப்படுத்த முயன்று அவளிடம் தோற்று போனவன் போட்டிக்கு போட்டியாக அவளை ரசிக்க இரு விரல்களால் கன்னத்தை சேர்த்து பிடித்தவள் முத்தம் கொடுக்க நெருங்கி வந்து தள்ளிவிட்டாள். தள்ளிவிட்டவனை மீண்டும் சேர்த்து பிடித்து, அழகண்டா நீ, இன்னைக்கு வா உன்னை கடிச்சு வைக்கிறேன் என்றதும் பதறியவன், வேணா வைஷு, போன தடவை எல்லாரும் ரொம்ப கிண்டல் பண்ணிட்டாங்க என்றான். அவனுங்க கிடக்குறானுங்க, ஏன் புருஷனை நான் கடிப்பேன், எப்படி கிஸ் அடிப்பேன், உதட்டில் முத்தமிட்டு விலக பசங்க இருக்காங்க என்றான். தள்ளி நின்றவனை நெருங்கியவள் தோள்பட்டையில் விரலால் கோலமிட மயங்கி போனான். அவளை விட சிறு அதிக உயரம் கொண்டவன் தோளில் இருந்த விரல் மார்பிற்கு வந்து சுழல தடுக்க அவள் கை மீது கை வைத்தவன் கீழ்த்தாடையில் கிடைத்த முத்தத்தில் விட்டுவிட்டான். வைஷ்ணவியின் கணவனாக முழுதாக மாறியவன் நிலையை கண்டு புன்னகைத்தவள் கன்னத்தை தட்டி, பசங்களை தூங்க வச்சுட்டு வா, நான் அந்த ரூம்ல இருக்கேன் என சென்று விட தன்னிலை திரும்ப சில மணி துணிகள் தேவைப்பட்டது கைலை மாறனுக்கு. சல்வாரில் வந்தவள் சேலை அணிந்திருந்தாள். அந்த அழகில் மெய் மறந்து அவள் கால் அருகே அமர்ந்தவன் மின்னிக் கொண்டிருந்த கொலுசை முத்தமிட்டு அவள் மார்பில் சேர்ந்தான். தலை கோதிவிட்டு சில முத்தங்கள் பதித்தால் இருவருக்கும் இப்போதுதான் மனம் லேசானது. ஆனிவர்சரி கிஃப்ட் ஒன்றும் இல்லையா? இனிமேதான் ரெடி பண்ணணும். நான் அடுத்த வருஷத்துக்கு கேட்கல, என்னால அடுத்த வருஷத்துக்கு தான் கொடுக்க முடியும். சாதாரணமாக பேசிக் கொண்டிருந்தவன் மனைவியை திரும்பி பார்க்க, குட்டி ஜூனியர்ஸ்க்கு சுட்டி ஜூனியரை ரெடி பண்ணலாம் கண்ணடித்தாள். இந்த இன்ப பரிசை எதிர்பார்க்காதவன் தாவி அணைத்து தன்மேல் போட்டுக்கொண்டான். அப்போது சினுங்கிய கொலுசு சத்தத்தை ரசித்து நிஜமாவா என கேட்க தலையசைத்து அவனுக்குள் ஒளிந்து கொண்டாள். கைலை மாறனுக்கு 3 குழந்தைகள் பெற்றுக்கொள்ள ஆசை. 2க்கே படாத பாடுபட்டவள் 3வதுக்கு சம்மதம் தர மறுத்துவிட்டாள். ஆனாலும் மனம் தளராதவன் காதில் போட்டு வைப்பான். நரேன் பிறந்த 3வது வருடத்தில் இருந்து முயற்சித்தவனுக்கு 7வது வயதில்தான் கை கூடியிருக்கிறது. எனக்கு பொண்ணுதான் வேணும். அவன் கன்னத்தை கடித்து நம்மள ஆர்டர் பண்ண முடியும் கேட்டாள். பூவெல்லாம் பூவெல்லாம் பூக்க போற நேரத்தில் நான் ஒன்னு தொட்டக்கா பொண்ணு பிறக்கும். மெல்லியதாக அவள் காதில் இசை பாடியவன் அர்த்தத்தை புரிந்து இசைந்து கொடுக்க துவங்கினார். அதிகாலை பூக்கள் பூக்கும் நேரம் வரை திருமண நாளை கொண்டாடியவர்கள் கொலுசு சத்தம் அடங்கிய பின் உறங்க ஆரம்பித்தார்கள். அடுத்த வருட திருமண நாளன்று தொட்டிலில் பிள்ளையாடுவதும் வெறும் வீட்டில் மாறன் மட்டும் நடமாடப் போவதும் யார் தீர்மானிக்கப் போவதோ? நதி 11. டேய், காலங்கத்தால அடி வாங்காத. நேத்து தான் அழுது ஏன்னு லீவ் போட வச்சேன், இன்னைக்கும் போக மாட்டேன்னு சொல்ற. ஜுரம் அடிக்கிற மாதிரி இருக்குப்பா. உனக்கு மட்டும் தாண்டா டெய்லி காலையில ஜுரம் அடிக்கும். உன்ன மாதிரி தானே அவளும் டெய்லி கரெக்டா ஸ்கூலுக்கு கிளம்பி போகல. அக்கா மிஸ் ஸ்வீட்டா பேசுவாங்க. நீ பாத்தியாடா குரங்கு, நேத்து ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வரலன்னு என்னை எப்படி திட்டுனாங்க தெரியுமா? நானே லீவ் போட்டா சேர்த்து வச்சு ஹோம்ஒர்க் எழுதணும்னு ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கேன், நீ வேற. செல்லம், மிஸ் உன்னை திட்டுனாங்களா? ஆமாப்பா, நேத்து மட்டும் இல்ல, தினமும் அவங்க கிட்ட திட்டு வாங்குற ஒரே ஆளு உங்க பொண்ணு மட்டும்தான். எவ அது? ஏன் பொண்ணு திட்டுறது? என் பொண்ணு திட்டுற ஸ்கூலுக்கு இனி அனுப்ப மாட்டேன் என்றவன் தலையில் கை வைத்து ஓ கத்தினான். வலிக்குதாப்பா? பெண் பிள்ளை தலையை தேய்த்து விட ஆண் பிள்ளை மெத்தையில் விழுந்து சிரித்துக் கொண்டிருந்தான். நல்லா ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கிறவளையும் கெடுக்க பாக்குறீங்களா? என் பொண்ணு அடிப்பாங்க, நான் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? ஹோம்ஒர்க் பண்ணலன்னா உன் பொண்ணு மட்டும் இல்லை, ஊர்ல இருக்கிற எல்லா பொண்ணுங்களையும் அப்படிதான் பேசுவாங்க.
ஊர்ல இருக்கிற பொண்ணுங்களும் என் செல்ல பொண்ணு ஒன்னா? செல்லம் கொடுத்ததும் ரெண்டு பத்தி இப்படி ஆக்கி வச்சிருக்க. உன் பையனுக்கு செல்லம் கொடுக்கறதே நீதாண்டி. உங்களை என அடிக்க வர அழைப்பு மணி அடித்தது. கதவை திறக்க, ஹாய் அண்ணி, எப்படி இருக்கீங்க என்றவளை தாவி அணைத்துக் கொண்டது பிள்ளைகள் இரண்டும். உள்ளவாங்கத்த. கைலை மாறனின் தங்கையும் தாயும் வீட்டிற்கு வந்திருந்தார்கள். இவர்களின் வரவை அறியாதவன் இன்பமாக அதிர, பாட்டி உங்க கூட விளையாட இன்னைக்கு நான் ஸ்கூலுக்கு லீவ் போடவா? தன் காரியத்தில் கண்ணாக இருந்தான் நரேன். நரேன் விடுமா, நாங்களே எப்பாவது ஒரு தடவை தானே வரோம். அப்பவும் ஸ்கூலுக்கு போயிட்டா எப்படி என் பேர பிள்ளைங்களோட நான் பேச முடியும்? எங்க கூடவே இருந்துடுங்கன்னு எத்தனை தடவை அத்தை சொல்ற. நீங்க தான் ஊரை விட்டு வர முடியலன்னு தனியா இருக்கீங்க. காடு மேடுன்னு தெரிஞ்சுட்டு இந்த நாலு செவுத்துக்குள்ள உட்கார நம்மளால முடியாதுமா. அணுக்கு கல்யாணம் முடிஞ்சதும் நீங்க எங்க கூடவே வந்துடுங்க. இதுக்கு மேல தனியா இருக்கிறது செட் ஆகாது. அதான் நீ நானும் அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். முதல்ல கல்யாணத்தை முடிப்போன்னு சமாளிக்கிறாங்க. மூவரும் பேசிக்கொள்வதை புரிந்து கொள்ள முடியாதவன், இப்ப என்ன நாளைக்கே கல்யாணம் நடக்க போற மாதிரி பேசுறீங்க என்று கேட்க, என்னடா இப்படி கேக்குற? வைஷு எதுவும் சொல்லலையா? பதிலுக்கு கேட்டார் மாறனின் தாய் கோமதி. அண்ணன் முகபாவனைகளை வைத்து அவனுக்கு எதுவும் தெரியவில்லை என்பதை அறிந்த அனு, என் கூட வேலை பார்க்கறவங்க அப்ரோச் பண்ணாங்கன்னா எதுவா இருந்தாலும் அண்ணி கிட்ட பேசிக்கோங்கன்னு சொல்லிட்டேன். அண்ணி அவங்க கிட்ட பேசி நாளைக்கு மீட் பண்ண ஏற்பாடு பண்ணிருக்காங்க என்றாள். ஓஹோ, நீ ஏன் தங்கச்சியா இல்ல அவ தங்கச்சியா? கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அண்ணி தான் சகலமும். பழைக்க கத்துக்கிட்ட அனு, நீங்க குளிச்சுட்டு வாங்க அத்தை, நான் டிஃபன் எடுத்து வைக்கிறேன். அவர்கள் சென்றதும் வைஷ்ணவியை ஏகத்துக்கும் முறைத்தான். கணவன் முறைப்பு பயத்திற்கு பதில் சிரிப்பை கொடுக்க, நேத்து தான் மர விஷயத்த சொன்னா என்றாள். என்கிட்ட சொல்லணும்னு தோணல உனக்கு? எங்க சொல்ல விட்ட? சும்மா சமாளிக்காத வைஷு, ஏன் தங்கச்சி கல்யாணத்தை எனக்கே தெரியாம ஏற்பாடு பண்ணிருக்க. உங்க தங்கச்சி என் காதுல விஷயத்த போட்ட கையோட அந்த பையனை விட்டு போன் பண்ண வச்சுட்டா. போன்ல பேசுறவர்கிட்ட என்னத்த பேச முடியும்? சரி வாங்க பாக்கலான்னு மட்டும்தான் சொன்னேன். அதை ஏன் என்கிட்ட சொல்லல? நான் சொல்ல வந்த, நீ தான் என்ன சொல்ல விடல. எப்ப சொல்ல வந்த? ஆ என அவன் தோள் மீது கை முட்டியை வைத்து இடித்தவள், ரசமலைக்கு சினிஸ்டார்ட் பண்ணிய அப்போ என சிரித்தாள். அதன் பின் ஏதாவது பேசுவானா கைலை மாறன்? திருட்டு மொழியோடு அங்கிருந்து நகர்ந்து விட்டான். மனம் கவர்ந்தவன் செயலில் புன்னகை ஊற்றெடுத்தது வைஷ்ணவிக்கு. கோமதியை கோவிலுக்கு அழைத்துச் செல்ல இருப்பதால் காரை வீட்டில் விட்டவன் மெட்ரோவில் அலுவலகம் சென்று விட்டான். மாமியார் நாத்தனாரோடு கோவிலுக்கு சென்று வந்தவள் விதவிதமான உணவுகளை தயாரித்தாள். அண்ணி, அண்ணா பேசணுமா?
சொல்லு மாறா. சந்திரங்கிட்ட பேசிட்டேன். அப்பா அம்மா அண்ணனை கூட்டிட்டு 6 மணிக்கு போல வந்துடுவேன்னு சொல்லியிருக்காரு. மெட்ரோல வர்றதால கொஞ்சம் லேட் ஆகும், நீயே பாத்துக்க. ஐயோ, நீங்க எல்லாம் எப்படி? பெர்மிஷன் கேட்டு வாங்க. நேத்தே ஒருத்தர் பெர்மிஷன் கேட்டுட்டாரு வைஷு. சரி, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நான் 5:30க்கெல்லாம் ஆஃபீஸ் வந்துடுறேன். உனக்கு இருக்கிற வேலைக்கு நடுவில் என்னை வந்து கூட்டிட்டு போவியா? ஸ்வீட்ஸ் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்கு, அதை வாங்கிட்டு அப்படியே உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன் என்றவள் சொன்னது போல் சரியாக அவன் அலுவலகத்திற்கு முன்பு நின்றாள். நின்றவள் கண்ணில் தணல் தகித்தது. ஸ்டேரிங்கை பிடித்து கொண்டிருந்த கை நரம்பை கட்டி வைத்து கூர்மையான கத்தியில் கிழித்தது போன்ற எரிச்சல். எப்பொழுதும் அமைதியாக எதையும் கையாள்பவள் குணம் தடுமாறியது கண் முன்னால் கண்ட காட்சியால். கைலைமாறன் பவித்ராவோடு பேசிக் கொண்டிருந்தான். இரண்டு பக்க தாடையும் புடைத்து கொண்டு வெடிக்க கூர்மையான மூக்கின் நுனி கோபத்தால் சிவந்தது. அதற்கு மேல் தன்னை கட்டுப்படுத்த முடியாது. மாறா என்று அழைத்தாள். கைலையின் முகம் வேர்த்து கொட்டியது. அவள் வருவதற்குள் தன் முன்னால் இருப்பவளை விரட்டிவிட எவ்வளவு முயற்சித்தும் மாட்டிக்கொண்டான். வைஷ்ணவியை அங்கு எதிர்பார்க்காத பவித்ரா அரண்டு நிற்க, இவகிட்ட என்ன பேசிட்டு இருக்கீங்க கேட்டாள். மேடம். ஏய், நான் என் புருஷன்கிட்ட பேசிட்டு இருக்கேன், நடுவுல நீ பேசுன அவ்வளோதான். இது ஆபீஸ் வைஷு, கொஞ்சம் பொறுமையா பேசு, எல்லாரும் வேலையை விட்டு வந்துட்டு இருக்காங்க. இது ஆபீஸ்னு இப்பதான் உங்களுக்கு தெரியுதா? இத்தனை பேர் முன்னாடி தானே இவ கூட நின்னு பேசிட்டு இருக்கீங்க. அப்ப வராத அவமானம் நான் பேசுனது வந்துடுமா? நான் தான் சார்கிட்ட பேசலாம்னு வந்தேன், அப்படியே அரைஞ்சிடுவேன் என அடிக்க கை ஓங்கியவள் செயலில் இருவரும் அதிர்ந்து நிற்க ஒரு சிலர் வேடிக்கை பார்க்க நின்றனர். உன்னை பேசாதன்னு சொன்னேன், அறிவில்ல உனக்கு? அதான் வீட்டுல மாப்பிள்ளை பாக்குறாங்களே, எவனையாவது கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியது தானே, எதுக்கடி ஏன் புருஷன் பின்னாடி சுத்திட்டு இருக்க? எல்லாம் பாக்குறாங்க வைஷு என்றவன் பேச்சை கேட்பதாக இல்லை வைஷ்ணவி. அன்றைய குறுஞ்செய்தியை படித்ததிலிருந்து கடும் கோபத்தில் இருந்தாள் பவித்ரா மீது. இன்று அதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்ததும் மொத்தமாக கொட்டி கொண்டிருக்க அவள் கையை இழுத்து கார்ல போய் உட்காரு பல்லை கடித்தான். விடுமாறா. கையை உதற பார்க்க விடாது பற்றி இருந்தவன் அதில் அழுத்தம் கொடுத்து தன் கோபத்தை புரிய வைத்தான். கட்டியவன் விழிகளை அப்பொழுதுதான் நேருக்கு நேராக சந்தித்தாள். அதில் இருக்கும் ரௌத்திரம் அவள் ரௌத்திரத்தை குறைத்தது. தன் நிலை அடங்கி சுற்றியிருப்பவர்களை பார்த்தாள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கண்ணோட்டத்தில் பார்த்து கொண்டிருக்க செய்த தவறு புரிந்தது. அமைதியாக காரில் அமர்ந்து கொண்டாள். இதற்கெல்லாம் காரணமான பவித்ராவை முறைத்துவிட்டு அவனும் அங்கிருந்து சென்று விட்டான். காரை ஓட்டிக்கொண்டே பக்கத்தில் அமர்ந்திருந்தவனை பார்த்து கொண்டு வந்தாள். சிறிதும் அவள் பக்கம் திரும்பாதவன் கோபம் குறைந்த பாடில்லை. ஓயாமல் பல்லை கடித்துக் கொண்டிருக்கும் அவன் செயலில் அதை உணர்ந்தவள் சாரி என்றிட கடிக்கும் ஓசை அதிகரித்தது.
நீ எதுக்கு அவகிட்ட பேசிட்டு இருந்த? அதை பார்த்ததுனால தான் என்னையும் மீறி டென்ஷன் ஆயிட்டேன். பேசிட்டு இருந்தா நீ வந்து உன் இஷ்டத்துக்கு பேசுவியா? எல்லாரும் எப்படி பார்த்தாங்கன்னு பார்த்ததானே. நாளைக்கு நான் எப்படி ஆபீஸ்க்கு போவேன்? இத்தனை நாளா யாருக்குமே தெரியாம வச்சிருந்தத நீயே ஊரை கூட்டி சொல்லிட்டு வந்திருக்க. இப்ப அவன் அவனுக்கு நான் அவல் பொறி ஆயிடுவேன் தெரியுமா? அப்போ அவளை திட்டுனது தப்பு. நான் இப்ப அவளை பத்தி பேசல.
அவளை திட்டுனதுனால தானே நீ இவ்வளோ கோவப்படுற? கடுப்பேத்துற மாதிரி பேசாத வைஷு. நீ அசிங்கப்படுத்தினது அவளை இல்லை, என்ன. அது கூட புரிஞ்சுக்காம இப்படி அரைமெண்டலா பேசுற. ஓ, பொண்டாட்டி இருக்கும்போது எவ்வளோ ஒருத்தி கூட பேசிட்டு இருந்த நீயும் அடுத்தவ புருஷன் கூட பேசிட்டு இருந்த அவளும் நல்லவங்க. அது ஏன்னு கேட்டன்னா அரைமெண்டலா? இப்போ என்னடி உன் பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லு. பிரச்சனை எனக்கு இல்லை, உனக்கு. என் மேல சத்தியம் பண்ணிட்டு அவளை பார்க்க போவ, பேச மாட்டேன்னு சொல்லிட்டு போவ. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அமைதியா இருந்தா நான் நல்லவ, இல்லைன்னா அரைமெண்டல், பிரச்சனை பண்ற பைத்தியம்னு கதை கட்டுவ. அப்படித்தானே? அவளை பார்க்க போனதோ இப்ப பேசிட்டு இருந்ததோ நானா பண்ணதில்லை. அதே மாதிரி நான் ஒன்றும் அவகிட்ட கொஞ்சிட்டும் இல்லை. நீ வந்துடுவன்னு வேகமா கிளம்பி வந்தவன வழி மறிச்சு பேச வந்தா. என்கிட்ட பேசுற வேலை வச்சுக்காதன்னு சொல்லிட்டு இருக்கும் போதுதான் நீ வந்த. என்னமோ உனக்கு துரோகம் பண்ணிட்டு அவ கூட சுத்திட்டு இருக்க மாதிரி பேசுற. யாரு கண்டா இன்னைக்கு ஆபீஸ்க்கு வந்ததால இந்த கூத்து என் கண்ணுல பட்டுச்சு. என்னை விட அவ கூட தானே அதிக நேரம் இருக்கீங்க. அங்க என்னென்ன நடக்குதோ நான் பார்த்துட்டா இருக்கேன். ஸ்டாப் it. இத்தோட இந்த பேச்சை விட்டுடு. இப்படி ஒவ்வொரு தடவையும் விட்டுதான் இங்க வந்து நிக்குது. இதுக்கு மேலேயும் விட்டேனா ரெண்டு பேரும் சேர்ந்து என் தலையில மிளகா அரைச்சிடுவீங்க. வண்டியை நிறுத்து. ஏன் அவளை பார்க்க போகணுமா என்றதும் கார் கண்ணாடியை முட்டியால் ஓங்கி உதைத்தான். அதில் அரண்டவள் சடன் பிரேக் அடித்து காரை நிறுத்த கதவை திறந்து கொண்டு வெளியேறினான்.